வணக்கங்க, நாங்க இப்ப திருச்செந்தூர்ல இருக்கிறோம். திருச்செந்தூர்ல சுப்பிரமணிய சாமியை கும்பிடுறதுக்காக வந்தோம். எல்லா ஐயப்பன் மாலை போட்டு வந்தோம். நான் கண்ணுக்கு எட்டுற தூரத்துல இருக்கு பாருங்க, அதான் திருச்செந்தூர் நகராட்சி கட்டண நவீன கழிப்பறை. இது ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா கேக்குறாங்க. பாத்ரூம் போறதுக்கு ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா கேக்குறாங்க. இதை விட மிகப்பெரிய கொள்ளை இந்தியாவிலே கிடையாது, எங்கேயுமே இல்ல.
எங்கேயும் இல்லை, எங்கேயும் இல்லை. பாத்ரூம் போறதுக்கு ஐம்பது ரூபா,
ஒரு பத்து ரூபா கேட்கலாம், இருபது ரூபா கேட்கலாம். அது ஒரு நகராட்சிக்கு உட்பட்டது.
ஐம்பது ரூபா கேட்டா என்ன அர்த்தம்?
இது திருச்செந்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட ஒரு எல்லையில இருக்கு. இருக்கு பாருங்க, அதுதான். அதுல ஐம்பது ரூபா கேக்குறாங்க. ஒரு லெட்டின் போறதுக்காக ஒரு ஐம்பது ரூபா கேக்குறாங்க. எப்படி சாமானிய மக்கள் இங்க கோயிலுக்கு சாமி கும்பிட வராங்க? வர்றவங்க எல்லாம் அவங்கள கஷ்டத்தை சொல்லி கஷ்டத்துக்கு பரிகாரம் வேறதுக்கு ஏதாவது நல்லது நடக்காதுன்னு நினைச்சு வராங்க. இவங்க போகும்போது ஐம்பது ரூபாயும் வரும்போது ஐம்பது ரூபாயும் பாத்ரூமுக்கே வாங்கினாங்கன்னா இது எவ்வளவு பெரிய கொள்ளை அடிக்கிறாங்க இவங்க. கொள்ளை கூட கிடையாது, பகல் கொள்ளை. ஒரு பாத்ரூம் போறது ஐம்பது ரூபாய் கேக்குறாங்க. இத்தனை பேர் இருக்காங்க. குறைஞ்சது இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஜனவரி ஒண்ணு புத்தாண்டு. இன்னைக்கு ஒரு ஒரு லட்சம் பேர் தரிசனம் பண்ணுவாங்க.
வயிற்று வலிக்கு ஊசி போட போனா ஐம்பது ரூபா கேட்கறா, பரவாயில்லைங்க.
இதுல பத்தாயிரம் பேர் போனா என்ன வருமானம் வரப்போகுது?
வயிற்று வெளியே போறதுக்கு ஐம்பது ரூபா கேட்கறான்.
ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா கேக்குறாங்க.
பாத்ரூம் போறதுக்கா? அதான் பாத்ரூம் போறதுக்கா சாமியா?
ஐம்பது ரூபா.
என்ன நியாயம்? என்ன நியாயம்?
இத வந்து இந்த பகுதியில வந்து அமைச்சர் இருக்காங்க, எம்எல்ஏ இருக்கிறாங்க.
அதான்
திராவிட மாடல் ஆட்சியில இவ்வளவு பெரிய அநியாயம் எல்லாம் நடக்குது.
ஆனா அவங்க எடுத்திருக்காங்க, அதனால வேலை அதிகமா இருக்கிறாங்க.
இதெல்லாம் அப்பா பாக்குறாரா என்னன்னு தெரியல. அப்பா இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும். நன்றி.